தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மணல் கொள்ளையில் அறுபதாயிரம் கோடி அடிச்சிருக்காங்க திமுகவை சேர்ந்த நபர். அதுவும் குடியாத்த குமரன் வந்து ஒரு வாக்கு மூலமாகவே அதை அளித்திருக்காரு. அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரும் ஒரு திமுக சார்ந்த நபர். அவர் வெளியிட்ட காணொலியில் நானே ஒரு திமுக காரங்கிறத பதிவு பண்ணி தற்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. நீக்கப்பட்ட உடனே இந்த மாதிரியான ஒரு காணொளி வெளிவர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தோஷமான விடயமாக பார்க்கப்படுது. காரணம் என்னென்னா, அவனுங்க எவ்வளோ அடித்து வச்சுருக்கானுங்க அப்படிங்கிறத எதையுமே பேசாமல் அமைதியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் துரைமுருகனும் அவரது மகனும் சேர்ந்து அடிக்கக்கூடிய கொள்ளை இந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறத நம்ம இந்த காணொளி பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியுது. முதல்ல அவர் என்ன பதிவு செய்திருக்காருன்னு பாருங்கள்.
மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களே, எந்த நேரத்தில் என்னை கோமனா ஊத்திங்க, இப்படி ஒரு புள்ள உங்களுக்கு பிறந்துக்கிறாரு கதிரானந்தன். அதனால கட்சினால பொழைச்சிங்க, கொள்ளையடிக்கிறீங்க. முப்பதாயிரம் கோடி பொய்யா எவனோ ஒருத்த போன்ல பேசி பண்ணான். இது வரைக்கும் அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு மணல் கொள்ளையில துரைமுருகன். மிக விரைவில் எல்லா ஆதாரத்தையும் நான் வெளியிடுவேன். எனவே கழக உடன்பிறப்புகளே, நீங்க என்ன செருப்பால் அடிச்சாலும் பாருங்க, என் தலைவன் தளபதி இது யாரு, எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அந்த போட்டோ வந்துட்டு ஹாலில் பெருசா வச்சிருக்கேன், நான் ரூம்ல உட்காந்துருக்கேன். நான் போக மாட்டேன். வறுமையில பசியில செத்துட்டா கூட, ஆனா கண்டிப்பா எங்களுக்கு அந்த நிலைமை எங்களுக்கு வரும். நாங்க வந்து இத்தனை நாள் திமுக இருந்தோம், எங்களுக்கு எல்லாம் உதவுனாங்க. இனிமே யார்கிட்ட போய் நம்ம இனிமே நம்ம யாருக்கும் போனும் பண்ண முடியாது. நானா ஒண்ணு, நான் மாண்புமிகு நான் துரைமுருகன் சொல்றேன், கதிரானந்தன் சொன்னான் என்னன்னா, உதயநிதி எல்லாம் எங்க இந்த முதலமைச்சராக வருது. நான் நான் சொல்றேன், கதிரானந்தன் சொல்றேன், கண்டிப்பா எங்களுடைய வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் சீட்ல உட்காருவாரு. அதை பார்த்துட்டு தான் நான் சாவேன். அதனால கதிரானந்தன் சொல்றேன், திருடுற ஊழல் பண்ற உங்க அப்பனும் நீயும் அனல நாலு கட்சிக்காரர் கொடுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். சாகும் வரை குடியாத்தம் குமரன், திமுக. எனது ஒரே தலைவர் தளபதி, என் எதிர்கால தலைவர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.
பதிவு செய்த விஷயத்தை எல்லாமே நம்ம சரின்னு கூட ஏற்றுக்கலாம். ஆனால் கடைசி வரைக்கும் பாருங்கள், நான் திமுக சார்ந்து தான் இருப்பேன் அப்படின்ட்டு நான் அந்த அந்த அடிமை மனநிலைக்கு பழகிட்டேன். தனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்ன பிறகு, அதாவது சூடு சொரணை வருமானு பார்த்தா அப்போவும் கிடையாது, நான் மீண்டும் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கார். சரி, ஓகே, அது அவருடைய தனிப்பட்ட விருப்ப விருப்பம் அப்படிங்கிறதால நம்ம அதுக்குள்ளே பதில் சொல்ல விரும்பலை. ஆனால் இந்த அளவுக்கான ஒரு கொள்ளையடிப்பது நடக்குது அப்படிங்கிறத ஒருத்தர் சொல்கிறாரு. அதனால் இவர் உத்தமர்னு கிடையாது, இவரும் கொள்ளையடிச்சு தான் வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனால் என்ன, அப்படி கட்சியை விட்டு தூக்கின உடனே கடுப்பாயிட்டு ஒரு காணொலி போட்டார். அதுக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அவர் பண்ண போகிறாங்க, பரவாயில்ல. ஆனால் அதுக்கு முன்னாடி மக்களுக்கு ஏதாவது ஒரு உண்மையை தெரிவிக்கணுமேனு சொல்லி அவர் தெரிவித்த அந்த பெரிய மனதுக்கு நன்றி தெரிவித்து, இதை முடிந்த அளவிற்கு தமிழக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளணும். வெறும் ஒரு குறிப்பிட்ட விடயத்திற்கு மட்டுமே அடித்திருக்கிறது அறுபதாயிரம் கோடினா இன்னும் எத்தனை கனிம வளங்கள் இருக்கிறது, எத்தனை விஷயங்களை எப்போ பார்த்தாலும் தினமும் செஞ்சுக்கிட்டே இருக்கானுங்க. அப்போல்லாம் எத்தனாயிரம் கோடி, எத்தனை லட்சக்கணக்கான கோடி அடிச்சிருப்பாங்கங்கிறத நம்மளால் யூகித்து கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கான ஒரு பணக்கொள்ளை தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது இந்த தமிழ்நாட்டில். இந்த விஷயம் மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இதை காணொலியாக பதிவு செய்திருக்கோம். அண்ணன் குடியாத்தம் குமரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.